Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
priyanka deshpande தெரியுதா? வடக்கத்திய பொம்பளை. இந்த வடக்கத்திய பொம்பளை வந்து தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்தான்னு வச்சுங்க, தமிழச்சியை விட மோசமாக இருப்பாங்க. பிரியங்காட்ட ஒரு மூலதனம் என்னென்னா, விஷமம் விஷம் ரெண்டும் சேர்ந்த பேச்சு. அதாவது சிரிக்கக்கூடாது சிரிக்கும், சிரிக்காததுக்கு விஷம் கம்முன்னு இருக்கும். விஜய் டிவியில் இதே குக்கு கோமாளியில் தாமு வெர்சஸ் வெங்கடேஷ் பட்டு, அங்கேயே ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சு, தாமுக்கும் வெங்கடேஷ் பட்டுக்கும். நீங்கள் ரெண்டு ஏங்கர் இருக்கும்போது நீங்கள் மணிமேகலை மட்டும் பேசுகிறீங்க தாமுன்னு சொல்லி வெளியே போயிருக்கணும், போகல. அப்போல்லாம் மானம் சூடு சொரணம்லாம் எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியல. நான் தூக்கி போட்டு போனேன், நான் வந்து மானம் சூடு சொரணம் உள்ளவங்கிறதெல்லாம் பொய். இந்த ரெண்டு பேருக்குமே வாய் இங்கேருந்து காது வரைக்கும் இருக்கும். யாருக்கு? பிரியங்காவும் சளைத்தவர் இல்லை, மணிமேகலையும் சளைத்தவர் இல்லை. ரெண்டே விஷயம். மணிமேகலை இஸ்லாமியரை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டவர், பிரியங்கா டிவியில் உள்ள நிர்வாகியவே காதலித்து திருமணம் செய்து கொண்டு கழட்டி விட்டவர். பிரியங்கா மணிமேகலை போடுற சண்டை இருக்க, இந்த சண்டையை உருவாக்கியதே டிவி நிர்வாகம்தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மீடியாக்காரங்களுக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, சக்கரை பொங்கல் மாதிரி அதை சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். பிரியங்கா மணிமேகலை சண்டையில் குளிர் காய்பவர்கள் யார்? ஊதி பெரிது கொடுத்தவர்கள் யார்? இந்த மீடியாக்காரங்களுக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க, சக்கரை பொங்கல் மாதிரி அதை சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நாமளும் ஆ இப்படி ஆயிடுச்சா, ஓ அப்படி போச்சா, அடங்க ஒக்க மக்கா, இப்படிலாம் நம்ம கதை விட ஆரம்பிச்சிருவோம். இந்த பிரியங்கா மணிமேகலை சண்டையில் யாருக்காவது ஏதாவது லாபம் இருக்கா? நேயர்களே, உங்களுக்கு லாபம் இருக்கா? எனக்கு லாபம் இருக்கு. அதனால தான் நான் பேசுகிறேன். என்ன விஷயம்னா, பிரியங்கா மணிமேகலை சண்டைங்கிறது பொதுவாகவே நாம் வந்து குழாயடி சண்டைன்னா ரொம்ப வேடிக்கை பார்ப்போம். ஐயோ காது கொடுத்து கேட்க முடியாது, காது உள்ளேருந்து ரத்தம் கொப கொபன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். ரெண்டு பொம்பளைங்க அந்த குழாயடி சண்டை தண்ணிக்கு சண்டை போட்டாலுன்னு வச்சுங்க, வேற வினையே வேண்டாம். அவ்வளவு வார்த்தைகள் எங்கிருந்து தான் அந்த வார்த்தைகள் கண்டுபிடிப்பாங்களோ தெரில, அந்த கண்டுபிடிச்சவங்க யாருன்னு தெரியல, அவ்வளோ வார்த்தைகள் பிரயோகம் வரும். அது வந்து ஒரு தமாஸ் திருச்சண்டை. ஆனால் இது பிரியங்கா மணிமேகலை போடுற சண்டை இருக்க, இந்த சண்டையை உருவாக்கியதே டிவி நிர்வாகம்தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் சண்டை போட்டால் அதில் தான் டிஆர்பி ஏறும், நிறைய பேர் பார்ப்பீங்க. அந்த டிஆர்பி ஏறுனா விளம்பரம் வரும். இதானே கணக்கு. பிக் பாஸில் என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேரும் சண்டையை மூட்டிகிட்டே இருப்பாங்க, இல்லை லவ் பண்ண சொல்லுவாங்க. என்ன பிக் பாஸ் பிக் இந்த பிக் பாஸில் லவ்வும் சண்டையும் மாறி மாறி வரும். இங்கே குக்கு வித் கோமாளியில் அது கிடையாது. ரெண்டு பேரும் சண்டை போடணும். குக்கு வித்து கோமாளி என்பதே தலைப்பு தப்பான தலைப்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம். கோமாளி குக் பண்ணால் நம்ம சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? ஆனால் அதையும் ஒரு தலைப்பை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே வாய் இங்கேருந்து காது வரைக்கும் இருக்கும். யாருக்கு? பிரியங்காவும் சளைத்தவர் இல்லை, மணிமேகலையும் சளைத்தவர் இல்லை. இந்த விஷயத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரெண்டே விஷயம். மணிமேகலை இஸ்லாமியரை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டவர். பிரியங்கா டிவியில் உள்ள நிர்வாகியவே காதலித்து திருமணம் செய்து கொண்டு கழட்டி விட்டவர். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே பாதையில் பயணிக்கிறவர்கள் தான். priyanka deshpande தெரியுதா? வடக்கத்திய பொம்பளை. இந்த வடக்கத்திய பொம்பளை வந்து தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்தான்னு வச்சுங்க, தமிழச்சியை விட மோசமாக இருப்பாங்க. ஆனால் மணிமேகலை பேருக்கு ஏற்ற மாதிரி அது வந்து இஸ்லாமியரை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதுவும் கொஞ்சம் நிறைய நான் இந்த இசை வெளியீட்டு விழாக்கள் தொகுப்புகளில் பார்த்துருக்கேன். இந்த இசை வெளியீட்டு விழா தொகுப்புகளில் இந்த தொகுப்பாளினி வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அரு அருன்னு அறுத்தள்ளிடுவாங்க. இந்திரன், சந்திரன், ஐயோ இலக்கியவாதி, அதாக்குன்னு இதாக்குன்னு நிறைய புகழ் தள்ளிடுவாங்க. அப்போ நான் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே, ஏம்மா எங்களை போட்டு சாவடிக்கிறீங்க, இப்படிலாம் பேசணுமா, இன்னார் பேசுகிறாரு இன்னும் சொன்னால் முடிஞ்சு போச்சே. ஏன் சார் எங்களுக்கு ஒரு இருபத்தாயிரரூவா கொடுக்குறாங்க, அந்த இருபத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வந்து பணத்தை கட்டி பிடிச்சி அழணுமா வேண்டாமா? இப்படி சொன்னாங்க ஒரு தொகுப்பாளினி. எங்களுக்கு தர்ற பணத்துக்கு நான் பேசினா தானே பணம் கொடுப்பாங்க. ஏம்மா நீ என்னம்மா பேசிட்ட, உனக்கு எதுக்கு இருபதாயிரம் கேட்பாங்கல்ல, அதுக்காகத்தான் சார் பேசணும்னு சொன்னோம். சரியாக பட்டுச்சு. அதே மாதிரி ரெண்டு பேரும் டிஆர்பி ஏற்றுறதுக்காக மணிமேகலையும் பிரியங்காவும் சண்டை போட்டாங்க. இந்த விளையாட்டு தான் விஷமமாகும், விளையாட்டு தான் விபரீதமாகும். விளையாட்டாக சண்டை ஆரம்பிக்கும், அப்புறம் வில்லங்கமாயிரும். உண்டா இல்லையா? அதே மாதிரி தான் ரெண்டு நண்பர்கள் வந்து விளையாட்டை சண்டை போடுவாங்க, அப்புறம் முடியும் போது ரெண்டு பேரும் தலைமுடியை பிடிச்சி அடிச்சுக்குவாங்க, பல சண்டை போட்டு ரோட்டில் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் விளையாட்டு விபரீதமாகிறது. அந்த மாதிரி தான் இந்த மணிமேகலையும் பிரியங்காவும் விளையாட்டு விபரீதமாகிவிட்டது. விபரீதமாகிவிட்டது உடனே அது நேராக போய் பிரியங்கா விஜய் டிவி செல்ல பிள்ளை நேராக போய் விஜய் டிவியில் சொன்னாங்க. உடனே அந்த அவர் சிஇஓ என்ன சொன்னார், பணிவேலை கூப்பிட்டு, ஏமா ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுக்குமா, அது ஃபீல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னார். கரெக்டு தானே? ஏன்னா விஜய் டிவியோட செல்ல பிள்ளை பிரியங்கா, அது கலந்துக்காத ப்ரோக்ராமே கிடையாது, எல்லா ப்ரோக்ராம்லையும் கலந்துக்கும். ஏன்னா டிஆர்பி ரேட்டிங் அது. ஏன்னா எங்கள் வீட்டிலே பிரியங்காவுடைய ரசிகர்கள் என் பொண்ணு இருக்காங்க, என் ஒய்ஃப் இருக்காங்க, ரெண்டு பேரும் பிரியங்கா ரசிகர்கள். ரெண்டு பேரும் சின்ன, அதாவது பிரியங்காட்ட ஒரு மூலதனம் என்னென்னா விஷமம் விஷம் ரெண்டும் சேர்ந்த பேச்சு. அதாவது சிரிக்கக்கூடாது சிரிக்கும், சிரிக்காததுக்கு விஷம் கம்முன்னு இருக்கும். அது அதோடைய பிரியங்காவுடைய டைப்பு. அந்த டைப்பு எல்லாருக்கும் பிடிச்சது. அதனால் எல்லா நிகழ்ச்சிக்கும் பிரியங்காவை வாலண்டியராக ஒரு தொகுப்பாளினியாக அனுப்புகிறாங்க. அந்த நிகழ்ச்சியை பேச பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே, ஏம்மா இந்த நிகழ்ச்சியில் நீ விருந்தாளி தான், நான் தான் ஆங்கர், மெயின் ஆங்கர் சொன்னார். யார்? தாமு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன சொன்னார், இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஆங்கர் பிரியங்கா தான், மணிமேகலை மூக்க உடைக்கிற மாதிரி சொன்னார். அந்த நேரத்திலே மணிமேகலை, நீங்கள் ரெண்டு ஆங்கர் இருக்கும்போது நீங்கள் மணிமேகலை மட்டும் பேசுகிறீங்க தாமுன்னு சொல்லி வெளியே போயிருக்கணும், போகல. அப்போல்லாம் மானம் சூடு சொரணம்லாம் எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியல. அப்போ விஜய் டிவி பிரியங்காட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க, மணிமேகலை மறுத்து விட்டார். எப்படி அப்படின்ட்டு. அப்போ நீ நின்றுக்கம்மா, நீ அந்த நிகழ்ச்சியிலேருந்து நீக்கப்பட்டேன்னு சொன்னாங்க. இதுதான் உண்மை. நான் தூக்கி போட்டு போனேன், நான் வந்து மானஞ்சூடு சொரணங்கிறதெல்லாம் பொய். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பித்தாங்க. இதில் பெருசாக பேச ஆரம்பிச்சவர் யாருன்னா வெங்கடேஷ் பட்டு. பட்டோ லொட்டோ சட்டோ அது நமக்கு தெரியாது. இவர் ஏற்கனவே விஜய் டிவியில் இதே குக்கு தும்ப கோமாளியில் தாமு வெர்சஸ் வெங்கடேஷ் பட்டு, அங்கேயே ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சு, தாமுக்கும் வெங்கடேஷ் பட்டுக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளான்னு. ஆக்சுவலாக வந்து பட்டு வந்து சமயக்காரர், ஆனால் தாமு அப்படி இல்லை, செஃப். அவர் ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. வந்தவுடனே சொன்னாங்க, எங்களுக்கு தாமு தான் வேணும் ஐயா சாமி வெளியே போன்னு சொல்லி வெங்கடேஷ் பட்டு அனுப்பிட்டாங்க. நீ எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாமல் சம்மன் இல்லாமல் ஆஜராகி பிரியங்கா மணிமேகலை சண்டையில் தலையிட்டு மணிமேகலை தூக்கி நிறுத்துற, தேவையா உனக்கு? ம் அப்போ அவர் தேவையில்லாமல் புகுந்தார். அதே மாதிரி அதுக்கப்புறம் எல்லாரும் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிட்டு கமெண்ட் அடித்த உடனே பார்த்துச்சு விஜய் டிவி, அவங்க ஆட்கள் பூராத்தையும் இறக்கிருச்சு. நாஞ்சில் விஜயன் மணிமேகலை செஞ்சு தான் தப்பு. அதுக்கப்புறம் அங்கே மாகாபா ஆனந்த் அவர் என்ன சொன்னார், ரெண்டு காட்டு யானைகள் மோதிக்கிட்டு இருக்கு, இடையில புந்தோம்னா நம்ம நசிக்கு ஒன்று விடுவாளுவே, நாம் விலகி வேடிக்கை தான் பார்க்கணும்னு சொன்னார். டீசெண்டாக சொன்னார் மா மாகாபா ஆனந்த். ஏன்னா மாகாபா ஆனந்த் பிரியங்காவோட நான் கலந்து கொண்ட நாலு மூணு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர். ரெண்டு பேரும் தமாசா பேசுவாங்க. குரேஷி அப்புறம் மணிமேகலைக்கு எதிராக தான் பேசுகிறது. ஆக இந்த சண்டையை வச்சு தன்னுடைய டிஆர்பி ரேட்டிங்கை கூட்ட முயற்சி பண்ணுது. இதுதான் உண்மை. ஒரு வேளை சிலர் கேட்டாங்க என்கிட்ட, மணிமேகலை மறுபடியும் அங்கே விஜய் டிவிக்கு போக முடியல, போனாச்சுன்னா மானஞ்சு விட சொரணம் இல்லாமல் காசை வாங்கிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான், வேற என்ன, போன மச்சான் திரும்பி வந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா. எப்போவுமே ஒரு அலுவலகத்திலிருந்து முரண்டு பிடித்து கொண்டு கோவித்து கொண்டு நியாயம் பேசிக்கொண்டு வெளியே போனால் பேசாமல் அடுத்த பிளாட்ஃபார்ம் போகணும்.
மீண்டும் விலை விலக்கப்பட்ட விலகிய பிளாட்ஃபார்முக்கு வந்தோம்னா மரியாதை கம்மி. அதான் போன மச்சான் திரும்பி வந்தான்னு சொல்லுவாங்க. புருஷன் வீட்டு மாப்பிள்ளையாக இருப்பாங்க சிலவங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா பொண்டாட்டி சைடில் நல்ல காசு இருக்கும். திடீர்னு கோச்சிட்டு போவாங்க, நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி தான். அதான் போன மச்சான் திரும்பி வந்தான். இப்போ மன மணிமேகலை அங்கே துரத்தப்பட்ட பொண்ணு கோபத்தில் இந்த மாதிரி ஏதாவது குலைக்க தான் செய்யும். அதை நாம் ஓஹோ சரி அது பாவம் ஏதோ பணத்துன்னு சொல்லிட்டு போகணுமே தவிர அதை தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நிறைய பேர் அதை ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அதை ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் பேசுறதுக்கு நான் தயாராக இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு நிறுவனம், அது YouTube சேனலாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், வெப்தொடராகட்டும், அவங்களுக்கு என்ன லாபம், அவங்களுக்கு என்ன வருமானம் வருதுங்கிறது தான் முக்கியமாக நினைப்பாங்களே தவிர தனி மனிதன் சுதந்திரம், தனி மனிதனுடைய மானம் சூடு சொன்ன எல்லாம் ஒன்று நினப்பு இல்லை. டிஆர்பி ஏறிச்சா ஓகே. இன்னைக்கு விஜய் டிவியுடைய செல்ல பிள்ளை பிரியங்கா, அதில் எந்த மறுப்பும் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் மணிமேகலைக்கு சில ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேகலைக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறதா இருந்தால் பேசாதீங்க. ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வேறு ஒரு டிவியில் மணிமேகலைக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுங்கப்பா, இந்த அம்மா வேலை பார்க்க விடுங்க. அதை விட்டுட்டு இந்த சண்டையே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. What is this? ரெண்டு பேரும் சண்டை போட்டால் எல்லாம் வேலைக்கு தான் பார்ப்பான். ஆனால் அந்த ரெண்டு பேருக்கு நஷ்டம். இந்த சூழ்நிலையில் மணிமேகலை சண்டை போட்டுருக்க தவிர பிரியங்கா அது பாட்டுக்கு வெளிநாடு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு. இதானே உண்மை. தயவு செஞ்சு நேயர்களே உங்களுக்கு வேண்டுகோள், இந்த manimegalai priyanka சண்டையை காது கொடுத்து கேட்காதீங்க, கண்களை வச்சு பார்க்காதீங்க. இதெல்லாம் ஒரு ஹம்பக் வேஸ்ட், பத்து விஷயம் பிரயோஜனம் கிடையாது, உண்டா இல்லையா? எனவே இத்தோடு manimegalai priyanka சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைத்து நடக்கிறத பற்றி யோசிப்போம், நல்லதை யோசிப்போம், நமக்கு வருமானம் வர்றதை பற்றி சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.